அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை யாகப்பா நகரில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி வசதி இருக்குது. 2 பெட்ரூம் வீடு. லொக்கேஷன் மதுரை யாகப்பா நகர். உடனே கால் பண்ணுங்கள். தனி வீடு போயிடும். விருப்பம் இருக்கவங்க உடனே கூப்பிடுங்க.